வணக்கங்க. துபாயில் 2 நாள் இருக்க போகிறேன், 24th 25th. So 2 நாளும் ஈவெண்ட் பண்ணான்னு என் டீம் சொன்னாங்க. துபாயில் ஈவெண்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுன்னு. ஸோ 24ஆம் தேதி 25ஆம் தேதி துபாயிலேயே ஈவெண்ட் இருக்கும். யூஏஇயில் இருக்கிற எல்லாரும், that is Abu Dhabi, Sharjah, இந்த மற்ற எமிரேட்ஸ் எல்லாரும் இருக்கிறவங்க வர முடியும். நிறைய டைம் இருக்குது. 2 நாள் ஈவெண்ட் இருக்குது. யாரெல்லாம் வரணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற phone number, WhatsApp, email ID and Google form கொடுத்துருக்கோம். இதில் எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்கள்கிட்ட பேசி ரிக்வயர்டு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு ஃபஸ்ட்டு நியூஸ் வந்து மார்க்கெட் ஃப்ளாட்டாக இருக்குது. நான் பார்க்குறச்ச 15 பாயிண்ட் அப்பு. பேங்க் நிஃப்டி 180 பாயிண்ட் அப்பில் இருந்தது. கோல்டு வந்து 5740 இருந்தது. நீங்கள் கோல்டை டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுங்கள். இன்னும் இதுக்கு ரொம்ப இறங்காது. இது one of the lowest points. Maximum 300 100 ரூபா 200 ரூபா இறங்கும், அதுக்கப்புறம் ஏறும். அதனால கோல்டை டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுங்கள். நேற்று காலத்தால் ஹெவியாக விழுந்தது மார்க்கெட்டு. நீங்கள்லாம் கன்சிடர் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பை ஆஃப்டர்நூன் மார்க்கெட் திரும்பி ஏறி ப்ளஸில் க்ளோஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி முதல் பெரிய நியூஸ் வந்து ஜப்பான் வந்து திரும்பி ரிசெஷனில் போயிடுச்சு. 2 குவார்ட்டர் இன் ரோ நெகட்டிவ் க்ரோத்து போனதுனால இது ரெசெஷன். ஜப்பான் வந்து தேர்ட் லார்ஜஸ்ட் எக்கானமிலேருந்து ஃபோர்த் லார்ஜஸ்ட் எக்கானமியாக மாறிடுச்சு. ஏன்னா எண்ணும் வீக்கன் ஆயிடுச்சு. அதனால டாலர் டேர்ம்ஸ் மாத்துறச்ச இன்னும் எக்கானமி டெஃபினட்டாக ஸ்ட்ராங்காக அஃபெக்ட் ஆகும். Size of the economy Germany number third பிளேஸுக்கு போயிடுச்சு. இதனால என்ன, ultra loose monetary policy Japan பண்ணிட்டு இருந்தது இன்னும் கண்டினியூ ஆகும் அப்படின்னு தெளிவாக தெரியுது. கம்பெனிஸும் ஸ்பெண்டிங் கட் பண்ணிட்டாங்க, இண்டிவிஜுவல்ஸும் ஸ்பெண்டிங் கட் பண்ணிட்டாங்க. அதனால் ஒரு மைல்டு ரிசெஷனில் டெஃபினட்டாக ஜப்பான் போயிடுச்சு. இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் ஃபைனலி பாசிட்டிவ் ஆகும்னு வெயிட் பண்ணது இன்னும் கொஞ்சம் பின்னாடி போகும். என் இன்னும் சீப்பர் ஆகும். Ultra loose monetary policy continue ஆகும். நம்ம இதனால நம்ம ஜாப்பனீஸ் ஸ்டாக் இன்னைக்கு கார்த்தால ஏறி இருக்கு, இன்னும் ஏறும். ஏன்னா ஜாப்பனீஸ் கம்பெனிஸ்லாம் மெயினாக எக்ஸ்போர்ட் மார்க்கெட் தான் பெருசு. ஜாப்பனீஸ் கம்பெனிஸ் நம்ம கன்சிடர் பண்ண டொயோட்டா, ஹோண்டா இவங்கெல்லாம் மெயின்லி எக்ஸ்போர்ட் மார்க்கெட்டு. என்னோட வேல்யூ சீப்பாக ஆக அவங்களோட எக்ஸ்போர்ட்ஸ் சீப்பாகும். அதனால் இன்னும் சூப்பராக அவங்களுக்கு பிஸ்னஸ் வரும் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில். இந்த கம்பெனிக்கெல்லாம் இது நல்லதே தவிர மோசம் கிடையாது. அதனால் இந்த கம்பெனிலாம் இன்னும் ஸ்ட்ராங்காக பர்ஃபார்ம் பண்ணும், சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஆல்ரெடி வந்து சைனா மேலே அமெரிக்கா ஆக்ஷன் எடுத்தது ஜாப்பனீஸ் எலக்ட்ரானிக்ஸ் கம்பெனிஸுக்கு நல்ல பெனிஃபிட் கொடுக்குது.
ஸோ நம்ம ஸ்ட்ராட்டஜி கரெக்ட். அண்ட் என்னைக்கு என்ன ரீபவுண்ட் ஆரம்பிச்ச ரிசல்ட்டும் சூப்பராக இருக்கும். அதனால ஜப்பானில் ஒரு பெரிய ப்ராப்ளம் லேபர் ஷார்ட்டேஜ். இந்த லேபர் ஷார்ட்டேஜை அவங்க அட்ரஸ் பண்ணணும்னா எய்தர் இமிக்ரண்ட்ஸை உள்ளே விடணும், இல்லாட்டா ரோபோஸை வச்சு மேனுஃபேக்சரிங் பண்ணணும். என்ன பண்ண போகிறாங்கங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். நாட்கோ ஃபார்மாவோட ரிசல்ட்ஸ் வந்தது. நாட்கோ ஃபார்மாவோட ரிசல்ட்ஸ் சூப்பராக இருந்தது. நம்ம எதிர்பார்த்ததுக்கு மேலே போயிடுச்சு. 241.4% ப்ராஃபிட் ஏறி இருக்கு. 212.70 crores. ஒரு ஸ்பெஷல் டிவிடெண்ட் ₹1.25 அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ₹1.25ங்கிறது பெரிய அமௌண்ட் இல்லை இது. But 62% of face value. 3 குவார்ட்டருக்கும் வரிசையாக கொடுத்துருக்காங்க. கம்பெனியோட எபிட்டா வந்து 268.4 crores வந்திருக்கு. கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் இப்போது கார்த்தால 893 இருந்தது, அதுக்கு மேலே போயிடுச்சு 905. கன்சிடர் பண்ணவங்கெல்லாம் ரொம்ப luck. P/E ratio is very cheap. அதனால் இன்னும் கன்சிடர் பண்ணலாம். ஆனால் நம்ம வந்து ரொம்ப கம்மியாக கன்சிடர் பண்ணவங்களுக்கு மனசு வராது. பட் 2 நாளைக்கு முன்னாடி நான் சொன்னம்போது சொன்னேன் 830இல் கன்சிடர் பண்ணுங்கன்னு. 2 நாளில் 10% கிட்ட உங்களுக்கு லாபம் வந்திருக்கும். முத்தூட் ஃபைனான்ஸோட Q3 net profit 14% ஏறி இருக்குது. இயர் ஆன் இயர் பார்த்தீங்கன்னா அவங்களோட லாபம் வந்து 1027 crores ஆயிருக்கு. டோட்டல் அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட் 23% ஏறி இருக்குது. கோல்டு லோன் பிஸ்னஸே 22% ஏறி இருக்குது. முந்நூறு 1600 crores worth of non convertible debentures issue பண்ண போகிறாங்க. ஸோ கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் வந்து 1365 ரூபா கிட்ட இருந்தது. ஸோ ஹை வந்து 1537, P/E ratio 14.1, price to book 2.38, EPS 97. இதை கன்சிடர் பண்ணுறதோட மணப்புரம் கன்சிடர் பண்ணிங்கன்னா பெட்டர். பட் இதை கன்சிடர் பண்ணாலும் ரிசல்ட் நல்லா தான் இருக்கும். மஹிந்திரா அண்ட் மஹிந்திராவோட ரிசல்ட்ஸ் வந்துருச்சு. அவங்களோட நெட் ப்ராஃபிட் 60% ஏறி இருக்குது. 2454 கோடி ரூபா ஏறி இருக்குது. ஸோ அதோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 1718 ரூபா. ஹை வந்து 1758, ப்ரைஸ் டு ஏர்னிங் வந்து 19.2. ஸோ இது வந்து என்ன ப்ராப்ளம்னா, இதில் ஒன்று லோன் ப்ராப்ளம் இருக்குது, கடன் ஜாஸ்தி. ரெண்டாவது பெரிய ப்ராப்ளம் இதில் வந்து என்னென்னா, இதை நீங்கள் வேல்யூவேஷன் பை பார்ட்ஸ் பண்ணணும். இது ஒரு ஹோல்டிங் கம்பெனி மாதிரி இருக்குது. இந்த ஹோல்டிங் கம்பெனிங்கிறதுனால வந்து இதோட கஷ்டங்கள் வந்து ஜாஸ்தியாகும். அதில் வந்து எஸ்பெஷலி இப்போ டெக் மஹிந்திராவோட பர்ஃபார்மன்ஸ்லாம் வந்து அடிபடும். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியை நான் வந்து கன்சிடர் பண்ணுறதுல என்ன டெட்னால. But at this time 20 times earnings இதை வாங்கிறதுக்கு பதிலாக 16 டைம்ஸ் ஏர்னிங்ஸில் டாடா மோட்டார்ஸோ இல்லாட்டா குளோபலாக வந்து 2 auto makers Toyota or Honda consider பண்ணுறதோ பெட்டராக இருக்கும். HDFC bank வந்து 52 வீக் லோவில் இருக்குது. இந்த 52 வீக் லோ வந்து ரொம்ப ப்ரெஷரில் இருக்குது. ஸோ ஒரே மாதத்தில் 18% கீழே விழுந்திருக்கு. எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரு மெட்ரிக் ப்ராப்ளம்னு. அதாவது கிரெடிட் டு டெபாசிட் ரேஷியோ ரொம்ப ஹையாக இருக்குது, அது 105க்கு மேலே இருக்குது. கிரெடிட் க்ரோ ஆகிட்டே இருக்குது, அதுக்கு ஏற்ற மாதிரி டெபாசிட் க்ரோ ஆகலைங்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ப்ராப்ளம் கிடையாது, அது ஒரு ப்ராப்ளம் தான். பட் மெயின் ப்ராப்ளம் வந்து HDFC பேங்க்கில் வந்து it's a bank FIIs own பண்ணுறாங்க, FIIs விற்றுட்டே இருக்காங்க. அதை வந்து வாங்குறதுக்கு டொமஸ்டிக் AMCs தான் வாங்கிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு AMC, இப்போ HDFC AMC வந்து இண்டஸ்இன் பேங்க்கை ஸ்டாக்கை வாங்கிக்கலான்னு பர்மிஷன் வந்திருக்கு, ஃபெட்ரல் பேங்க்கு வாங்கியிருக்கலான்னு வந்திருக்கு, ICICI வந்து இன்னொரு பேங்க்கில் வாங்கலான்னு வந்திருக்கு, SBI AMC வந்து HDFC பேங்க்கை வாங்கலான்னு வந்திருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேசிக்லி RBI வந்து இந்த ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் விற்கிற ஸ்டாக்கை அப்சர்வ் பண்ணுறதுக்கு பர்மிஷன் கொடுக்குறாங்க. அதனால் இதில் வந்து கிளியராக வந்து HDFC bank இன்னும் இறங்கும். இன்றைக்கி கொஞ்சம் பவுன்ஸ் இருந்தது கார்த்தால, அப்புறம் என்னாச்சுன்னு நான் பார்க்கல, இன்னும் இறங்கும். இந்த ஸ்டார் டிஸ்னி ப்ளே வந்து போயிட்டே இருக்குது, இன்னும் அது கிளியராக டீட்டெயில்ஸ் தெரில. இதில் வந்து RIL வந்து டாடா ப்ளே அப்படிங்கிற கம்பெனியில் 29.8% டிஸ்னி ஷேரை வாங்கலான்னு இருக்காங்க. Tata and Sons, the holding company of Tata வந்து 50.2% ஸ்டேக் வச்சுருக்காங்க இந்த சேட்டலைட் டிவிஷன். அதனால் இது சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இது முதல் வாட்டி அம்பானிஸும் டாட்டாஸும் சேர்ந்து ஒரு வெஞ்சர் பண்ணுற மாதிரி. அதனால் இந்த டிஸ்னி வந்து முதல்ல என்ன பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா, டாடா பிளேயோட IPO போது நம்ம வெளில வரலான்னு. பட் அதுக்குள்ளே டெக்னாலஜியே மாறிடுச்சு, டாட்டா வந்து IPO போடலை. So if at all possible வந்து ஜியோவும் டாட்டாஸும் டைஅப் பண்ணாங்கன்னா இது ரெண்டு பெரிய இண்டஸ்ட்ரி குரூப்புக்கு நடுவில் ஃபஸ்ட்டு டைஅப்பு. அதனால் இந்த டாட்டா ப்ளே வந்து லாஸ்ட் இயர் 105 கோடி ரூபா நஷ்டம் ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க. டேர்ன் ஓவர் வந்து 4499 கோடியில் டார்கெட்டு. அதனால் டிஸ்னி வந்து வெளில போவாங்க, ரிலையன்ஸ் அந்த ஷேரை வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓவராலாக ப்ராட் மார்க்கெட் வீக்காக இருக்குது. நம்ம கன்சிடர் பண்ணுற நிறைய ஸ்டாக்ஸ் ப்ராப்பர் வேல்யூவில் இருக்குது. நாட்கோ மாதிரி உங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாகவும் வரும் அட் டைம்ஸ். அதனால் கரெக்டான டைமில் டிஃபன் காஃபி மாதிரி பார்த்து கன்சிடர் பண்ணுங்கள். கோல்டை டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.